திருச்சி உறையூர் அருள்மிகு ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோவிலில் இன்று வைகாசி அமாவாசை வசந்த உற்சவம் முன்னிட்டு உற்சவர் அம்பாள் வெக்காளி ஊஞ்சல் சேவலில் இன்று பக்த கொடிகளுக்கு காட்சியளித்தார். பக்த கொடிகள் லட்சக்கணக்கான பக்தர்கள் நேரில் வந்து இதை கண்டு களித்தனர். பக்தர்கள் அனைவரும் ஓம் காளி ஜெய் காளி வெக்காளி, ஓம் காளி ஜெய் காளி வெக்காளி என்று கரகோஷத்துடன் அம்பாளை வழிபட்டு சென்றனர். உறையூர் பகுதி மட்டுமல்லாது வெக்காளியம்மன் பக்த கொடிகள் திருச்சி மாவட்டத்தை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் இன்று கோயிலில் நேரடியாக வந்து அம்பாளை வழிபட்டு சென்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.